நீண்ட நாளாக எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஜட்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்திருக்கு நிச்சயமாக அந்த ஜட்மெண்ட் வந்து தர்மத்துக்கு கிடைத்த வெற்றி நியாயத்துக்கு கிடைத்த வெற்றி நீதிக்கு கிடைத்த வெற்றி அதாவது நடிகர் சங்க தேர்தல் எப்படி நடந்துச்சு அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எத்தனை பேட்டியில் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அதாவது நாளைக்கு காலையில் எலெக்ஷன் நடக்குதுன்னா இன்றைக்கி ஈவினிங் தான் எலெக்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்றதே தெரிஞ்சிச்சு அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல நடக்க போகுது தேர்தல் அப்படின்றதும் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுது குறைஞ்சது இருபத்தி ஒரு நாள் இருக்கணும் ஒரு தேர்தல் நடக்கணும்னா அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் நோட்டீஸ் இல்லாமல் ஒரு தே ஒரு தேர்தலே நடத்த முடியாது அப்படி அந்த தேர்தல் நடத்தின எல்லா விதிமுறைகளும் வந்து விதி மீறல் பண்ணி பண்ணி தான் அந்த தேர்தலே நடந்துச்சு இருந்தபோதிலும் எங்களுக்கு தேர்தல் நடக்கணும் அப்படின்றதுக்காக சுவாமி சங்கர்தான் சனியை சார்ந்த நாங்கள்லாம் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த தேர்தலை நடத்தணும் ஆனால் அதுக்கப்புறமா நிறைய போஸ்டல் ஓட்டு பிரச்சனை இருந்தது யாருக்குமே தபால் ஓட்டு வந்து சேரவே இல்லை ஏன் சூப்பர் ஸ்டார் அவருக்கே வந்து எலெக்ஷன்லாம் முடிஞ்சு தபால் டேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவருக்கே ஓட்டு போய் சேருது அது அவரே வருத்தம் தெரிவிச்சுருந்தார் இது எல்லாருக்குமே தெரியும் அப்படி அவருக்கே போகலை அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு தபாலே போய் சேரவே இல்லை ஸோ அதிலே ஒரு குளற்படி எல்லாமே எலெக்ஷன் நடந்த எல்லாமே வந்து மீறலில் தான் நடந்தது இருந்தபோதும் நாங்கள் ஒத்துழைத்தோம் தேர்தல் நடந்தது ஆனால் தீர்ப்பு வந்து தள்ளி வைக்கப்பட்டது அந்த தீர்ப்பும் இன்றைக்கி வந்து ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் ஆகி ஒரு மாதம் கழித்து தான் இன்றைக்கி வந்திருக்கு இன்றைக்கி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த எலெக்ஷ் எலக்ட்ரோல லிஸ்ட்டே வந்து தப்பு புது லிஸ்ட்டு வரணும் அப்படின்றது அப்புறமா ஏற்கனவே நடத்தின தேர்தலை நடத்தின அப்சர்வரை மாற்றிட்டு இப்போ புதுசாக ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜை போட்டிருக்காங்க அதுக்கப்புறமா புதுசாக எல்லாமே புதுசாக பண்ணணும் பழைய இது எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் தமிழக அரசு வந்து திருமதி கீதான்றவங்கள ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸராக போட்டிருக்காங்க அவங்க வந்து எலெக்ஷன் வரைக்கும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ நிச்சயமாக வரப்போகிற தேர்தல் வந்து நியாயமாகவும் தர்மமாகவும் நடக்கும் அதில் எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது இந்த தேர்தல் என்னப்பட்டு இருந்தாலும் நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம் அந்த நம்பிக்கையோடு தான் நாங்களும் காத்துக்கிட்டு இருந்தோம் ஆனால் வந்து மறு தேர்தல் அப்படின்னு வந்துருச்சு அதையும் நாங்கள் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கோம் என்னங்க சார் இல்லை அது அது வந்து கொஞ்சம் மாறுதல்லாம் இருக்கத்தான் செய்யும் ஏன்னா நிறைய பேர் அந்த நேரத்தில் அவசர அவசரமாக நடந்ததுனால நிறைய பேருக்கு நிக் அதுக்கு பிறகு வந்தாங்க அவங்களுக்கெல்லாம் நிற்க வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு அதனால் அது தேர்தல் அறிவிக்கப்படட்டும் அதுக்கப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம் ஆ மேல்முறையீடு போனார்னாலே அப்போ அவருடைய எண்ணம் வந்து இதில் நல்லா எல்லாருக்குமே தெரியுது க்ளீனாக ஏன்னா நாங்கள் வந்து அந்த கட்டடம் சீக்கிரமாக ந கட்டப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம் இப்போ கூட எந்த தீர்ப்பு வந்து என்ன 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 சொல்லியிருந்தாலும் சந்தோஷம் என்ன இருந்தால் யார் நான் நிச்சயமாக நாங்கள் ஜெயிச்சிருப்போம் இல்லைனாலும் யாராவது பொறுப்புக்கு வந்திருப்பாங்க அந்த கட்டடம் வந்து கட்டப்பட்டிருக்கும் கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக யாருக்குமே நாடக நடிகர்களுக்கெல்லாம் ஓய்வுதவியும் போய் சேரவே இல்லை ரொம்ப இருக்காங்க இப்போது இவர் கோர்ட்டுக்கு போனாருன்னா அவருடைய எண்ணம் இப்போ இவ்வளோ நாள் வந்து தள்ளிட்டு போனதே அவர் கோர்ட்டுக்கு போனதுனால தான் அவர் கோர்ட்டுக்கு போகாமல் இருந்திருந்தாருனா என்றைக்கும் முடிஞ்சிருக்கும் எல்லாத்துக்கும் எதுக்கெடுத்தாலும் கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட்டுன்னு நடிகர் சங்கத்தில் இருந்த பணத்தை மொத்தத்தையும் காலி பண்ணிட்டார் எப்படி ப்ரொடியூசர் கவுன்சிலில் போயிட்டு அங்கே பணத்தை காலி பண்ணாரோ அதே மாதிரி நடிகர் சங்கத்தில் இருக்கிற பணத்தையும் காலி பண்ணிட்டார் சுத்தமாக இப்போ நடிகர் சங்கத்தில் கஜானா காலி யாருக்குமே நடிகர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க இருந்ததை கூட எடுத்துகிட்டு போய் கேஸு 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 கேஸுன்னு கொடுத்து சீனியர்ஸ் எல்லாத்தையும் வச்சு எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து இன்றைக்கி வந்து ரொம்ப காலி ஆகிடுச்சு அந்த கட்டடம் வந்து தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியிலருந்தே ஒரு ஆண்டு காலமாக கட்டண வேலையே நடக்கலை தேர்தல் அறிவித்தது வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் ஆனால் ஒரு வருஷமாகவே இன்னும் கட்டடம் கட்டவே இல்லை கட்டடம் கட்டாமல் நின்று இருக்கு அவர் இப்போ திருப்பி கோர்ட்டுக்கு போனார்னா அந்த கட்டடமே வராது அதுக்கப்புறம் அவருடைய எண்ணம் வந்து இதில் எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுது அதாவது இந்த சங்கமே வந்து செயல்பட செயல்படக்கூடாது அப்படின்ற எண்ணம் தான் அவருக்கு இருக்குது தேர்தல் நடந்ததில் எவ்வளவு ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்ச ரூபாய் செலவாயிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் இல்லைங்க எங்கள் நோக்கம் வந்து யார் மீதும் வழக்கு தொடரவோ கோர்ட்டுக்கு போவதோ எங்கள் நோக்கம் அல்ல எங்களுக்கு இருக்கிற ஒரே நோக்கம் நடிகர் சங்கம் கட்டடத்தை கட்டி முடிக்க வேண்டும் அவ்வளோதான் அதனால் நடிகர்கள் பயன்பெற வேண்டும் நாடக நடிகர்கள் நடிந்த நடிகர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் அதர் பயன்பட வேண்டும் அதே அந்த ஒரே ஒரு குறிக்கோள் தான் ஏன்னா அந்த கட்டடம் கட்டி முடித்தாக்கா மாசத்துக்கு வருமானம் ஐம்பது லட்சத்திலிருந்து எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் வரும் அதை அப்படியே நடிகர்களுக்கு பிரித்து கொடுத்துடலாம் அதுதான் நோக்கம் இல்லைங்க நான் கோர்ட்டுக்கு போவே மாட்டேங்க என்னுடைய எண்ணம் வந்து கோர்ட்டுக்கு போற எண்ணம் கிடையாது நிச்சயமா கேட்பேங்க அவங்க எங்க ரெண்டு பேருமே எங்கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க எங்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்காங்க நடிகர் சங்கம் என்ன ஆச்சு என்ன ஆச்சு சீக்கிரம் கட்டுறதை கட்டி முடிங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க அவங்களோட பே தொடர்பில் தான் இருந்துகிட்டு இருக்கேன் நிச்சயமாக அவங்களையும் கேட்டுட்டு என்ன முடிவு எடுக்க முடியுமோ எடுப்பேன் இதுதான் மூணு மாதத்துக்குள்ளே நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க ஆனால் என்ன ஒரு அதில் சிக்கல்னால் புது வாக்காளர் பட்டியலை தயார் செஞ்சு நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க அது வந்து மூணு மாதத்தில் முடித்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் இன்னும் சீக்கிரமாக நடத்தினா கூட ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லை அந்த என்கொயரி ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்குது நடிகர் சங்கத்தில் தனி அதிகாரியை நியமித்து அவங்க அறுபத்தோரு பேரையும் கூப்பிட்டு பார்த்துட்டாங்க அதனால் அது அது அவங்க முடிவு சொல்லுவாங்க அதிக தனி அதிகாரி தான் முடிவு சொல்லுவாங்க அது மட்டும் இல்லை அறுபத்தோரு பேரை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து எடுத்திருக்காங்க நானூறு பேரை உள்ளே சேர்த்துருக்குறாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஸோ என்னுடைய கோரிக்கை வந்து அந்த நானூறு பேரையும் வெரிஃபை பண்ணணும் அவங்க சேர்த்த நானூறு பேரையும் வெரிஃபை பண்ணணும் ஏங்க நான் நாங்கள் ஓட்டு கேட்கறதுக்கு அந்த நானூறு பேர்கிட்ட போகும்போது நிறைய பேர் அட்ரெஸ்ஸே இல்லை நிறைய பேர் நடிகர்களே இல்லை அவ மெம்பர் இருக்கிறதே அவங்களுக்கே தெரியல அப்படிப்பட்ட மெம்பர்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க யாருடைய ஆதரவாளர்கள் உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியாது இல்லை என்ன என்ன சொல்றீங்க அது அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணணுங்க எங்கள் அணி முடிவு பண்ணி என்ன பண்ண முடியும் எங்க அவங்க ரெண்டு பேரும் நடிகர் சங்கம் ஒற்றுமையாக இருக்கணும் நடிகர் சங்கம் நல்லபடியாக செயல்படுறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் உதவி செய்யணும் அதுதான் என்னுடைய வேண்டுகோள் யார் ரெண்டு பேருங்க இது வந்து எப்போ கேட்குறீங்க தீர்ப்பு வந்த அப்புறம் கேக்குறிங்களே எங்க எண்ணம் வேற அவங்க என்ன வேற அப்படி சொல்லியிருந்தா கோர்ட்டுக்கு நாங்கள் போவோம் சொல்லக்கூடாது இன்னைக்கு அவங்க எண்ணம் கட்டணம் கட்டுவது இருக்குனாக்கா நாங்கள் மேல்முறையீடு போவோம்னு சொல்லக்கூடாது அது தவறாச்சு மேல் வரையோடு போனாக்கா இன்னும் ஆறு மாதம் ஆகும் இன்னும் ஒரு வருஷம் ஆகும் அப்போ எப்படி கட்டணம் கட்டி முடிக்க முடியும் நிச்சயமாக அப்படி இருந்தாக்கா ஒரு வருஷமாக ஏன் நிற்குது எலெக்ஷன் வந்தது ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஜூனில் தான் எலெக்ஷன் அதுக்கு முன்னாடி ஆறு மாதமாக வேலையே நடக்கலையே ஏன் நடக்கலை நடத்த முடியலையே நான் இங்கே ஒரு உதாரணம் சொல்கிறேன் இது வரைக்கும் நான் சொல்லவே இல்லை நான் வந்து படங்கள் இருக்கேன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வெளில எ என்னுடைய எல்லா படங்களும் வெற்றி படம் இன்றைக்கி நான் வந்து தேர்தல் முடிவுக்கு அப்புறமா தான் நான் இதை சொல்கிறேன் நான் இது வரைக்கும் நான் சொல்லவே இல்லை அந்த கட்டடம் கட்டுவதற்காக நான் விஷாலையும் கார்த்தியையும் ஒரு போட்டு கருப்பு ராஜா வெள்ள ராஜா அப்படின்னு ஒரு படத்தை த ரிஜிஸ்டர் பண்ணி பிரபுதேவா மியூ டைரக்ஷன் ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்குன்னு எல்லாேருக்கும் படத்தை கொடுத்துட்டு அஞ்சு பாடல்களையும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ஷூட்டிங்கும் ஒரு வாரம் நடத்திட்டு இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு கார்த்திக்குக்கும் சம்பளம் தரேன்னு சொல்லியிருக்கேன் விஷாலுக்கும் சம்பளம் தரேன்னு சொல்லியிருக்கேன் எப்போனா படம் வியாபாரம் ஆன பிறகு தருவேன் நீங்கள் நடித்து கொடுக்கணும் படத்தில் வர டேபிள் ப்ராஃபிட் போட்டு பார்த்தோம் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபா வருத வ வந்துச்சு டேபிள் ப்ராஃபிட் மட்டும் அந்த பதினஞ்சு கோடியும் அதாவது இவங்களுடைய ரெண்டு பேருடைய சேலரி போக விஷால் சேலரி கார்த்தி சேலரி போக பதினஞ்சு கோடி லாபம் வந்துச்சு டேபிள் ப்ராஃபிட்டை ஷூட்டிங்கே ஆரம்பித்தாச்சு ஒரு வாரம் நடந்துகிட்டு இருந்துச்சு ஆனால் விஷால் வந்து வந்து நடிக்கவே இல்லை அன்றைக்கி வந்து நடிச்சிருந்தாருன்னா பதினஞ்சு கோடி ரூபாய் யாரையுமே கேட்டிருக்க வேணாம் அந்த பதினஞ்சு கோடி இந்நேரம் கட்டிடத்தை திறந்துட்டுருக்கும் அந்த எண்ணம் அவருக்கு இல்லையே அந்த எண்ணம் இருந்திருந்தால் அன்றைக்கே அந்த படம் முடிஞ்சிருக்கும் ஏன் வந்து நடிக்கலை ஆ இல்லை அவர் செயலாளராகவே இருந்துன்னே இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்காரு வேறு ஒன்றும் இல்லை ஆனால் ஒரு செயற்குழு கூட்டத்துக்கும் வந்தது கிடையாது இப்போ முப்பத்தாறு செயற்குழு கூட்டம் நடந்துச்சு அதில் பத்துக்கு தான் வந்திருக்கார் இருபத்தாறு செயற்குழு கூட்டத்துக்கு வரல ஒரு விஷயம் அப்படிப்பட்ட செயலாளர் எதுக்கு உனக்கே உனக்கு வந்து ஒன்று நடிகர் சங்கம் கட்டடம் வரணும்னு நினைக்கணும் இல்லை சங்கத்திலுடைய மெம்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும் நீ மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினச்சாக்கா எப்படி எப்படியும் அவங்க சொல்ல முடியாது சொல்லுங்கள் அவங்க பைசா ஒரு பைசா கொடுத்துருக்குறாங்களா இது வரைக்கும் அவங்க சொந்த பணத்தை நான் திருப்பி நான் சொல்லக்கூடாது இருபது வருஷமாக நான் வந்து ஆய இரநூறு பேருக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் சொந்த பணம் இப்போ ஒரு வருஷமாக நின்று போயிருக்கு தலைமை இது நடிகர் சங்கத்திலேருந்து கொடுக்கறது கூட நின்று போயிருக்கு ஆனால் என்னுடைய பணம் எல்லாருக்கும் போயிட்டு இருக்குது ஏன் இல்லாதப்பட்டவங்களா கொடுத்துருக்கலாமே ஏன் கொடுக்கல அதாவதுங்க இது வந்து தர்மத்துக்கு கிடைத்த வெற்றி நியாயத்துக்கு கிடைத்த வெற்றி நேர்மைக்கு கிடைத்த வெற்றி எல்லாருக்கும் ஈவன் விஷாலுக்கு தெரியும் கார்த்திக்கு தெரியும் அந்த கட்டடம் கட்டுவதற்கு யார் வந்து முதல்ல வித்துட்டது இந்த இருக்க வரைக்கும் அந்த கட்டடம் வர்றதுக்கு யார் காரணம் அப்படின்னு நான் தான் காரணம் நான் தான் காரணம் நான் சொல்ல விரும்பலை ஆனால் அவங்களுக்கு தெரியும் அப்படிப்பட்ட எண்ணெய் அவங்க வந்து புறக்கணித்து அவங்க இஷ்டத்துக்கு பண்ணி இன்னைக்கு வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மண்ணலி போட்டுட்டாங்க அவ்வளோதான் ஆனால் நிச்சயமாக இப்போ எலெக்ஷன் வருது நாங்கள் நிற்க போகிறோம் ஜெயிக்க போகிறோம் ஜெயிலில் ஜெயிக்கல அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது நான் வந்து திங்கட்கிழமை நடிகர் சங்கத்துக்கு போக போகிறேன் இது வரைக்கும் நான் போகலை போயிட்டு யாராக இருக்கலாம் இன்ன வரைக்கும் பென்ஷன் வராமல் இருக்கோ அந்த பென்ஷன் எல்லாம் நான் என் சொந்த பணத்தில் எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன் ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இனி இனிமேல் எப்போ எலெக்ஷன் நடந்து எப்போ ரிசல்ட் வந்து எல்லோரும் பொறுப்பேற்று அதெல்லாம் பண்ணுறதுக்கு பட் சங்கத்துக்கு உண்டான என்ன ஃபண்ட்ஸு எங்கேருந்து வருது என்ன அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு ஏற்பாடை செய்யலான்ற ஒரு எண்ணத்தில் நான் இருக்கேன் அதை திங்கட்கிழமையை நான் ஆரம்பித்தப்பேன் புதுசாக நான் பெண்டிங் அமௌண்ட் நான் எதுக்கு கொடுக்கணும் இன்னிலேருந்து யாருக்கெல்லாம் வரணுமோ அவங்களுக்கெல்லாம் நான் கொடுப்பேன் பெண்டிங் கொடுக்க வேண்டியது அவங்க பொறுப்பு இன்றைக்கி தானே கோர்ட்டு சொல்லியிருக்குது இது வரைக்கும் அவங்க தானே இருந்திருக்காங்க ஏன் கொடுக்கல ஆனால் வருமானம் மட்டும் வந்துட்டு இருக்குல்ல சங்கத்துக்கு வர வருமானம் அந்த வருமானத்தையாவது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் அதையும் இதுதான் கோர்ட்டில் இருக்குது கோர்ட்டில் இருக்குது கோர்ட்டில் இருக்குதுன்னு காமிச்சு பாவம் அந்த வருமானத்தை எல்லாத்தையுமே அப்படியே வச்சுக்கிட்டு இவங்க இஷ்டத்துக்கு இவங்க ஆளுங்களுக்கு மட்டும் வேலை கொடுக்கறது ரொம்ப அநியாயம் நடந்துகிட்டு இருக்குது பட் அதெல்லாம் இருந்து சரியாயிடும் எங்க இன்னைக்கு கவுண்ட் பண்ணியிருந்தாலே எங்கள் அணிதாங்க வெற்றி பெற்றிருக்கோம் யாருக்குமே பிடிக்கலைங்க அவருடைய செயல்பாடு பிடிக்கல சார் மூன்று மாதத்தில் தேர்தல் அப்படின்னு சொல்றீங்க இந்த நேரத்தில் உங்களுடைய என் மேலே வந்து அதை பற்றி நான் கவலைப்படலைங்க நான் வந்து அப்போ அப்படி பார்த்தாக்கா நான் இப்போ பையன் இருபது வருஷமாக கொடுத்துட்டு இருக்கேனே இந்த மாதம் கூட கொடுத்துருக்கேனே போன மாதம் கூட கொடுத்துருக்கேனே நான் கொடுத்துட்டு தானே இருக்கேன் எல்லாேருக்கும் தீபாவளிக்கும் எல்லா மெம்பர் தீபாவளிக்கு எல்லா மெம்பர்ஸ்க்கும் ஸ்வீட்டு வேஷ்டி சாலை எல்லாமே கொடுத்துட்டு தானே இருக்கோம் இது சேர்த்துருக்காங்க எப்பவுமே தீபாவளி எப்போது எல்லோரும் சிரமப்படுறாங்க அப்படிங்கும்போது நான் வந்து இவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன் ஏன்னா இவர் வந்து அப்போ வந்து பணம் அனுப்புகிறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு அப்போ நான் சொன்னேன் சார் நம்ம சைடில் இருக்கிறவங்க நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க அவங்க சைடில் இருக்கிறவங்க நல்ல பொசிஷன் இருக்கிறாங்க ஆனால் நடுவில் தான் நாடக நடிகர்கள் எல்லாருமே இவ்வளோ சஃபர் ஆகிட்டு இருக்காங்க நம்ம வேணால் ஒன்று பண்ணுவோமா அவங்களுக்கு ஒரு மூணு மாதம் டைம் கொடுக்குறோம் நீங்கள் எடுத்து முடிக்கிறதுனா முடிச்சிடுங்க இல்லை உங்களால் முடியலைன்னா விடுங்க நாங்கள் எடுத்து கட்டிக்கிறோம் நம்ம ஓப்பனாக ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் கன்சல்ட் பண்ணேன் ஏன்னா கட்டணம் அப்படி நின்றுருக்கிறது இருக்கிறது வந்து எல்லாத்துக்கு முன்னாலும் நமக்கு வந்து அது ஒரு அசிங்கமாக இருக்குது தலைக்குனிவான ஒரு மேட்டராக இருக்குது பப்ளிக்கில் வந்து கேட்கும்போது இவங்க அவங்க மேலே சொல்கிறது அவங்க இவங்க மேலே சொல்கிறது இப்படியே சொல்லிட்டு இருக்காங்கன்னே பேச்சு இருக்கு அதனால தான் நான் வந்து இப்படி ஒரு ஆப்ஷனுக்கு போகலாமா அதுக்குள்ளே பார்த்தா கவர்மெண்ட் இந்த ஆள் வந்து அண்டர்டேக் பண்ணி பண்ணிட்டாங்க ஆனால் அப்போ கூட இவர் வந்து தீபாவளிக்கு வந்து க கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தார் அதனால் இவர் செய்யணும்னு நினைக்கிறத செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார் இப்போ எனக்கு இப்போ கூட என்னென்னா இது மற்ற விஷயத்தில் அவங்கெல்லாம் பண்ண தப்புக்கு இது ஒரு நியாயம் கிடச்சிதுங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தால் கூட மீண்டும் தேர்தலுக்கு எவ்வளோ செலவு பண்ண வேண்டியிருக்குதே இந்த கட்டட கட்டுறது இது தேர்தலுக்காக அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஏன்னா நடிகர் சங்கத்தில் ஏற்கனவே ரொம்ப சிரமமான சூழ்நிலையில் பணம் இல்லாமல் அவர் தட்டுப்பாட்டில் இருந்துகிட்டு இருக்கும்போது இப்போ மறுபடியும் வந்து இதுக்கு வந்து செலவு பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுதான் வந்தோடனே ராஜன் சார் சொல்லிட்டு இருந்தேன் வேறு வழி இல்லை நீ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதனால் இப்போவும் வந்து நாங்கள் சங்கரதாசனையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தன்னம்பிக்கையோடு இது இருக்கிறோம் அதனால் எங்களுக்கு ஜெயிச்சுருவாங்கிற நம்பிக்கை இருக்குது ஜெயிச்சு கண்டிப்பாக இவர் வந்து கட்டுவார் ஏன்னா அவர் படம் எடுத்து படங்கள் மூலமாக வர்றதை வச்சு தான் நான் கட்டுறேன்னு சொல்லியிருக்கிற வழியை அந்த படம் எடுக்கிறது வந்து வெற்றிகரமாக ஆல்ரெடி படங்கள் எடுத்துகிட்டு இருக்காரு அதனால் வந்து இப்போ சார் ஜெயிச்சு வந்த உடனேயுமே வந்து அங்கே போய் இங்கே போய் இது பண்ணுறதுங்கிறத விட அவர் படம் எடுக்கிறது ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தார் இல்லையே இந்த படத்து மூலமாக கோடி ரூபா வரும்னு அந்த மாதிரி ஏதாவது ஒரு படம் ரெண்டு படம் பிளான் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து இவங்களால் கட்டிட முடியும் அதனால் வந்து நம்பிக்கையோடு வந்து ஏன்னா போன தடவை எங்ககிட்டேயும் ஐம்பது அறுபது ஓட்டு எழுபது ஓட்டு நூறு ஓட்டை இன்னும் போஸ்ட் லோட்டு வரலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா அங்கே போஸ்ட் லோட்டு இரநூறு ஓட்டு எக்ஸஸாகவே வந்துருச்சு அப்படின்னாங்க இதெல்லாம் நடந்தது

இல்லைங்க நாங்கள் என்ன பண்ண போறாங்கிறது இனிமேல் மெல்ல இது பண்ணலாம் தேர்தலுக்குன்னு ரெடி ஆகணும் இல்லையா நாங்க அதனால அது யோசனை பண்ணி எப்படி பண்ணுவோ பண்ணிப்போம் அவர் அதை இல்லை அப்பீலுக்கு முதல்ல அவர் போராறான்னு பார்ப்போம் புரியுதுங்களா அப்பீலுக்கு போனார்னா அவர் வந்து நடிகர் செய்கிறத செய்கிற துரோகம் சொல்லிவிட்டார் சீக்கிரமா தேர்தோன்னு சொல்லி நாங்கள் வந்து கட்டணம் கண்டறதுக்கான இடம் பார்த்துக்கறது ஒன்னுதான் நாங்கள் என்னை கிலோ இருந்தோ தயாரா இருக்கோங்க பேசுறதுக்கு நன்றி நன்றி வணக்கம் வணக்கம்